சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
அந்த வண்டி அடிச்சு வரும்.
அதே மாதிரி கழுகுமலை மாடும் போட்டல அடுத்த செட்ல கடைசியா வச்சுக்குவாங்க. கழுகுமலைக்கு அடுத்து நீ வச்சுக்கோங்க. ரெண்டு மாடு அடுத்த செட்ல போடுது. அடுத்த செட்ல ஓடுது.
கொஞ்சம் மெதுவா.
நான்காவதாக வல்லப்பக்காடு TRK Muthiah. Manjakkarai Muthuraja Thevar Prabhathevar Nayanthara.
K Pudupatti K Ambal Vambarampatti SKD குணயமோ தள்ளுமாங்கிட்டே. Thuraiyur Vasanth Priyan Kalani Vasal VKD travel K Pudupatti K Ambal. மூன்றாவதாக எட்டியப்பள்ளி வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு TRK Muthiah. நான்காவதாக வரிசையா லாரி கிடக்கு, கவனம் கவனம் கவனம். ரெண்டு சுற்று, அடுத்து ரெண்டு சுற்று. முதமாடு புதுப்பட்டி கே அம்பாள் வம்பரம்பட்டி SKD Guna. இரண்டாவதாக துறையூர் வசந்த் பிரியன் கழனிவாசல் VKD travel. மூன்றாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathali Veeramuni ஆண்டவர். நான்காவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் மயன் தாரா தேனாங்காடு சித்தி விநாயகர். ஐந்தாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமல் சம்பா அவர்கள். ஆறாவதாக மாங்குடி பிரகாஷ் குருபரகோட்டை சீதர். ஏழாவதாக அம்பராணி பழைய மாங்குடி சாத்தையனார் தென்னாச்சி குடியிருப்பு நொண்டிமுனி சனி கை. எட்டாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய மாள். பார்வையாளர்கள் ஓரமா நின்றுக்கங்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாம் நின்னுக்கிறீங்க. ஹலோ ஹலோ கேட்கிறதானே? முதமாடு K Pudupatti K Ambal Vambarampatti SKD Guna அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி கொண்டகுடி ஆதி பாரதி எடிப்பாண்டி. பைக் முன்னாடி வந்துருங்க, பைக் முன்னாடி வந்துருங்க. இரண்டாவதாக எஸ்டிஎஸ்எல் வீரமுனி ஆண்டவர் வல்லம்பகாடு TRK Muthiah. மூன்றாவதாக துறையூர் வசந்த பிரியன் கழனிவாசல் VKD travel. நான்காவதாக தற்பொழுது சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில். ஐந்தாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. ஆறாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan London KV Veerasamy அவர்களுடைய மாடு, ராமசாமி அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற நடுமாட்டில் முதல் சுற்றுல 14, இன்னொரு சுற்று இருக்கு 14, 28 வண்டிகள். முதமாடு K Pudupatti K Ambal Vambarampatti SKD Guna அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி எலிப்பாண்டி. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathali Veeramuni ஆண்டவர். ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டி பிரபா. மூன்றாவதாக துறையூர் வசந்த பிரியன் கழனிவாசல் VKD travel. Bus கிடக்கு கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி மணப்பட்டியார் பேரன் முத்து பச்சக்கிளி குணா. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில் சம்பா அவர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி திருக்கரைக்காடு SPR Rajamanickam Bala. தற்பொழுது ஐந்தாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஐம்பலத்தை சார்ந்த சலீம்.
முதமாடு புதுப்பட்டி வம்பரம்பட்டி, இரண்டாவதாக வல்லம்பகாடு எட்டியத்தளி, மூன்றாவதாக துறையூர் கழனிவாசல், நான்காவதாக சாக்கோட்டை, ஐந்தாவதாக அவனியாபுரம், ஆறாவதாக மாங்குடி. 28 வண்டிகள் நடுமாட்டில் இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இன்னும் 3 சுற்று பந்தயம் இருக்கு. பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, முன்னாடி பைக் வந்துருங்க, லேசா வந்துருங்க. முதமாடு K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani Andavar. மூன்றாவதாக துறையூர் வசந்த பிரியன், கலர்வாசல். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்கய்யா. முதமாடு K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani Andavar. மூன்றாவதாக கழனிவாசல் PKT travel Thuraiyur Vasantha Priyan. மாடு கவனம், மாடு கவனம். அந்த பைக் வச்சிருந்தால் அவர். தற்பொழுது நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில், ஐந்தாவதாக மாங்குடி பிரகாஷ் குருந்தரகோட்டை சீதர். நடைபெறுகிற நடுமாட்டில 28 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதலாவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna, Kottakudi Adibharathi Elipandi ஓட்டுறமார்.
கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani Andavar, Ayyamuthampatti Manikkalai Kandadevi Kuttiprabha ஓட்டுறமார்.
இல்லை இல்லை, அப்படியே போங்க, அப்படியே போங்க.
மூன்றாவதாக Thuraiyur Vasantha Priyan, Kalanivasal VKT travel K Pudupatti K Ambal, Manappachiyar Koil Muthu Pachapuli Guna ஓட்டுறமார்.
சரி, எல்லாமே settle தானே வருது. எல்லாமே செட்டில் வருது. ஓட்டிங்க ஓட்டிங்க
கார ஒதுக்குங்க.
ஓட்டிங்க ஓட்டிங்க, மாடு ஓட்டுறா.
அவனியாபுரமா புதுப்பட்டியா? வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. மாடு மாறையில வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க. நல்லா வந்திருக்க முன்னாடி. அவனியாபுரமா புதுப்பட்டியா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் Samikumar, Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. எட்டிய தெரியா அவனியாபுரமா? எட்டிய தெரியா அவனியாபுரமா? ஐயம்பத்தாம்பட்டி மணிக்காலையா அரிமளத்தை சார்ந்த சலீமா, கண்டதேவி குட்டி பிரபாவா, கட்டிச்சங்காடு வீரமணி கண்டனா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எங்க பார்ப்போம். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக எட்டியத்தளி வெள்ளம்பகாடு, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக துறையூர். கார் குறைச்சு பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க.
முதலாவதாக அவனியாபுரம் பைக் வாங்க விழா கமிட்டி அனுப்புறாங்க. முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிம்பளத்தை சார்ந்த சலீம் வீரமணி கண்டன். இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, எட்டியத்தளி வீரமணி ஆண்டவர்.
பின்னாடி போய்ட்டுருமா? போட்டு மூணு மாடு தானே போட்டு. கொடி வந்துருச்சா?
ஓட்டி வருகின்ற சாரதி ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை குட்டி பிரபா. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal, Vambarampatti SKT Guna. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதி பாரதி எலிப்பாண்டி.
ஆ போட்டு மூணு நிப்பாட்டிடுங்க, ஓரம் கட்டுங்க. போட்டு
நான்காவதாக Thuraiyur Vasantha Priyan, Palanivasan VKP travel. ஓட்டி வருகின்ற சாரதி முத்து குமார்.
பின்னாடி போய்ட்டுருவோம். பின்னாடி போகவே இல்லை. ஸ்லோ ஸ்லோ எல்லாம் போட்டு நிப்பாட்டுங்க ஒரு இடத்துல. புரியல.
அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK.
கொடி எழுகுங்க கொடி. இந்த இதை மட்டும் அப்படியே காமிச்சிட்டு போயிடும். இந்த போதில்ல ஐயா அதுவும் போயிடுச்சு. சரி ஓடிடுங்க ஓடிடுங்க. கடைசி காமிக்கிறதுக்குள்ள கொடி வந்துடுறேன். ஆ போயிருங்க.
எல்லாரும் பக்கத்தில். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK அவர்களுடைய கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathanni Veeramani ஆண்டவர், ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலை கண்டதேவி குட்டிப்பிரபா ஓட்டுறமார். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் Thirumayam taluka K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna, Kottakudi Adhibharathi Elipandi ஓட்டுறமார்.
கொஞ்சம் மெதுவா மெதுவா.
நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா. வரது வரது ஓடிக்கிறதுக்கு மாடு கவனம்.
வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. பஸ் கிடக்கு பாலத்துல.
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே.
ஐந்தாவதாக துறையூர் வசந்த் பிரியன் கழனிவாசல் டிராவல். ஆறாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. தற்பொழுது முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyantali Veeramani ஆண்டவர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய மாடு. கடற்கரை சாரதிகள் கவனம். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். முதலாளி போண்டாவா சாப்பிடாதீங்க. கொடி எங்க போட்டோம் போட்டு இருக்கு கொடி. தற்பொழுது முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyantali Veeramani ஆண்டவர். மூன்றாவதாக K Pudupatti K Ambal Vambarampatti SK Guna. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை சேவையம்மாள் மரமே. பச்சைக்கொடி எந்திரிச்சு மாடு உடுத்து கட்டிக்கங்க. ஒரு வீடியோ பச்சை கொடியில நிக்கணும் கவனம். முதல் மாடு அவனியாபுரம், இரண்டாவதாக வல்லம்பகாடு, மூன்றாவதாக புதுப்பட்டி, நான்காவதாக சாக்கோட்டை, ஐந்தாவதாக மஞ்சக்கரை, ஆறாவதாக துறையூர், ஏழாவதாக மாங்குடி குருபரவேல்.
ஆ கொடி சுற்றிடுவோம். நிப்பாட்ட வேணாம், கொடி சுற்றிடுவோம். அப்படியே சுற்றி அப்படியே இப்படி ஓரம் கட்டி இப்படி வந்துடுவான். அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். சுற்றிடுங்க. அதான் அப்படி சுற்றுறாருல, பார்த்து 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 சுற்றிக்கிறேன். போயிருங்க போயிருங்க போங்க. அந்த போகிறார்ல எப்படி போயிடுறாரு அந்த மாதிரி பின்னாடி போயிடணும் மாட்டேங்குது. அப்படியே அங்கே இந்த சைடு வச்சுங்க மாடு போனதுக்கப்புறம். ஓட்டிங்க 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 ஓட்டிங்க. ஆப்போசிட்டில் மாடு வந்தால் மட்டும் நேராக போங்க, இல்லாட்டி ரைட்லேயே போயிருங்க. ஓட்டிங்க ஓட்டிங்க, வேறு ஓட்டுங்க. மாடு வந்துருச்சு, ஓட்டுங்க. கொஞ்சம் மெதுவா.
வீடியோ தவிர எந்த பைக் விடாது. வீடியோ விட்டுருங்க. முதல் கொடி முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு கார்போட்டம்.
ஓடிக்கணும் ஓடிங்க
இரண்டாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பு அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathali Veeramani ஆண்டவர் அவர்களுடைய மாடு.
ஓடிக்கணும் ஓடிங்க லைட்டாக ஓடிக்கணும்.
நான்காவதாக கே புதுப்பட்டி KA அம்பாள். வரிசை வண்டி கிடக்கு. போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டும். வேகத்தடை தாண்டிக்கிறங்க, மாடு பக்கத்துல வந்துருச்சு. முதலாவதாக அவனியாபுரம் திருமலை, இரண்டாவதாக சாக்கோட்டை, மூன்றாவதாக வல்லம்பகாடு எட்டியத்தளி, நான்காவதாக கே புதுப்பட்டி வம்பரப்பட்டி, ஐந்தாவதாக தேனாங்காடு மஞ்சக்கரை நயன்தாரா.
மெதுவா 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 பாசு மெதுவா.
3 பஸ் கிடக்கு, கவனம். முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. அரிம்பலத்தை சார்ந்த சலீம் வீரமணி கண்டன் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம். கேனெல்லாம் கொடுக்க கூடாது. இன்னைக்கு கொடுத்தீங்கன்னா பரிசே கிடையாது சொல்லிட்டாங்க. கொடுத்தீங்கன்னா பரிசு கிடையாது. அறிவிக்கவே மாட்டேன், அறிவிக்கவே மாட்டேன். மெத்தையில அவ்வளவு பெரிய இடம் இருக்கு, வாங்கி 10 கேனை வச்சுக்க வேண்டியதுதான் அவங்க திறமை. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக வெள்ளம்பகாடு எட்டியத்தளி, மூன்றாவதாக சாக்கோட்டை, நான்காவதாக கே புதுப்பட்டி வம்பரம்பட்டி, ஐந்தாவதாக மஞ்சக்கரை தேனாங்காடு, ஆறாவதாக துறையூர் வசந்த பிரியன். அற்புதமான மாடுகள் அனல் பறக்கிறது. மதமாடு மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani ஆண்டவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்ட வேலு நாச்சியாரின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா அவர்களுடைய மாடு. நான்காவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna அவர்களுடைய மாடு.
படிக்குவா?
ஐந்தாவதாக துறையூர் வசந்த் பிரியன் பழனிவாசன் VKT travel.
ஆ ஆ ரைட்டில் வைங்க, பின்னாடி போய்ட்டுருவோம்.
ஆறாவதாக தேனாங்காடு சித்தி விநாயகர் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா. முதமாடு அவனியாபுரம், இரண்டாவதாக வம்பரம், இரண்டாவதாக வல்லம்பகாடு, மூன்றாவதாக சாக்கோட்டை, நான்காவதாக புதுப்பட்டி வம்பரம்.
அப்படியே இல்லை ஓட்டிடுங்க, இல்லை போயிருங்க, பின்னாடி போயிட்டு வர முடியாது. ஒரு ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டிடுங்க. போங்க போயிருங்க.
மூன்றாவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் பாப்பா. நான்காவதாக K Pudupatti K Ambal Ummarampatti SKT Guna. தற்பொழுது ஐந்தாவதாக மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் பிரபா தேவர் நயன்தாரா ஏனாங்காடு சித்தி விநாயகர்.
ஓடிருங்க ஓடிருங்க, முன்னாடி போ முன்னாடி ஓடிருங்க. நடுவில் கேப் விட தான் பூந்து போயிருங்க.
முதமாடு அவனியாபுரம் திருமலை. இரண்டாவதாக வல்லம்பகாடு மூன்றாவதாக தற்பொழுது கே புதுப்பட்டி கே அம்பாள் வம்பரம்பட்டி ஐந்தாவதாக துறையூர் சீனிவாசன். ஆறாவதாக மஞ்சக்கரை. முதமாடு மதுரை மாவட்டம் தெற்கு தாலுகா அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் திருமலை MRK Kannan அவர்களுடைய மாள்.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா.
லண்டன் KV Ramasamy இணைந்து. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathali Veeramuni Andavar. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Vambarampatti SKT Guna.
நாளைக்கால மாற்றி மாற்றி அடிக்கிறீங்க. எங்கே போக போகிறேன்?
நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல்.
இங்கே தான் இருங்க.
ஐந்தாவதாக துறையூர் வசந்த பிரியனா மஞ்சக்கரை நயன்தாராதான்னு பார்ப்போம். முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan London KV Ramasamy அவர்களுடைய மாடு. பைக் வா, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. சொல்லையில கேட்கணும், அப்புறம் நான் காவல்துறை வர சொல்லிடுவேன். சொல்லையில கேட்டுக்கணும். முன்னாடி போயிருங்கன்னா முன்னாடி போயிடணும். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக வல்லம்பகாடு, மூன்றாவதாக கே புதுப்பட்டி வம்பரம்பட்டி, நான்காவதாக சாக்கோட்டை. அரிமளத்தை சார்ந்த சலீமா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, கொத்தகுடி ஆதிசாரதியா, பீர்க்கலைக்காடு ராஜமாணிக்கமா. அண்ணே அண்ணே நில்லுங்கண்ணே, அண்ணே ஸ்கூட்டில போறேன்னு நில்லு போங்கண்ணே. மாடுக பிரிச்சானே என்ன பண்ணுவீங்க?
இந்த வண்டியை லேசாக விட்டோம்னா ஆஃப் ஆயிடுவாரு.
மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார் திருமலை MRK Kannan அவர்களுடைய மாடு. லண்டன் KV Ramasamy இணைந்து. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah Ettiyathali Veeramuni Andavar. மூன்றாவதாக K Pudupatti K Ambal Vambarampatti SKT Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல். 14 வண்டியில 4 வண்டி தான் தனியா வருது.
பஸ் கிடக்கு கவனம். முதல் கொடியெடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani Andavar. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal, Vamparampatti SKT Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில். பைக்கு என்ன சொல்றீங்க? மரியாதையா சொல்லவா இல்ல வேற எதுவும் கேட்கணுமா? சொல்றதெல்லாம் கேட்டுக்கணும் எல்லாரும். இப்படி வரவே கூடாது. பைக்கு போயிருங்க முன்னாடி முன்னாடி நல்லா போய் பாருங்க பந்தயத்தை. முதலாவதாக அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாள். இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani Andavar. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal, Vamparampatti SKT Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல். முன்னாடி வாங்கயா, முன்னாடி வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க. முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy இணைந்து. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani Andavar. மூன்றாவதாக K Pudupatti K A Ambal, Vamparampatti SKT Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில். முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாள். இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani Andavar. மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Vamparampatti SKT Guna. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரபில். முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani Andavar. மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Vamparampatti SKT Guna. மூணு மாடு தனியா. நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
பைக்கு போங்க, முன்னாடி போற பைக்கு போங்க. காரை ஒதுக்குங்க. நல்ல பெட்ரோல் பங்க் எப்படி நிப்பாட்டுங்க. மதுரை மாவட்டம் தெற்கு தாலுகா அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு முதலாவதாக. புதுக்கோட்டை மாவட்டம் வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani ஆண்டவர் இரண்டாவதாக.
கொஞ்சம் மெதுவா, நம்மளை மறைக்கிறாள்.
புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna மூன்றாவதாக. Sivaganga மாவட்டம் சாக்கோட்டை கோதையம்மாள் மரமேல் சம்பா அவர்கள் நான்காவதாக.
ரைட்டாக ஓட்டிங்க.
மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வராத ஐயா. ஏ சொல்றாங்க, கமிட்டியா இருந்தாலும் மூணு மாட்டுக்கு பின்னாடி பைக் வராத. காவல்துறையை பைக் நிப்பாட்டுங்க. 4 மணிக்கு இருக்கு, பைக் நிப்பாட்டுங்க.
ஓடி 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 ஓடிங்க.
ஏ பாயிலையா சரிங்கயா. கார் லேசா போங்க, கார் லேசா போங்க. அட்வான்ஸ் மாடு பாயுது. கார் போ, பைக் போ,
போதும் போதும், அப்படியே அப்படியே அப்படியே.
முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் Samikumar, Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் பின்னாடி.
இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani ஆண்டவர். இவரோட சேராதிய, ஒழுங்கா கடையை பாருங்க. மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna. நாங்க பார்க்கையில நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
ஐயோ
முதமாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமி குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani ஆண்டவர்.
போட்டுறேன் இன்னைக்கு யாரையாச்சும். அதை பார்க்கறத பாருங்க இவங்களுக்கு.
மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna. விட்டது 14, வர்றது 3. நாங்க பார்க்கையில நான்காவதாக சாக்கோட்டை கோதையம்மாள் மரமில்.
ரைட்டாக ஓட்டிங்கண்ணே.
முதமாடு மதுரை மாவட்டம் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி அரிமளத்தை சார்ந்த சலீம், கண்டிக்கங்காடு வீரமணி கண்ணன். இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் விஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட வல்லம்பகாடு TRK Muthiah, Ettiyathali Veeramani ஆண்டவர். மூன்றாவதாக K Pudupatti K Ambal, Vambarampatti SKT Guna. ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி ஆதிகாரடி எலிப்பாண்டி.
பாசு கொஞ்சம் முன்னாடி வா.
முதமாடு மதுரை மாவட்டம், இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம், மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். முதமாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார், திருமலை MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக வல்லம்பகாடு TRK Muthiah.
ஓடிங்க ஓடிங்க, ஓட்டு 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 ஓட்டுங்க ஓடிங்க ஓடிங்கண்ணா ஓடிங்க ஓடிங்கண்ணா. ஏய் ஓட்டுண்ணா ஓட்டுண்ணா ஓட்டு, வா வா ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதலாவதாக அவனியாபுரம் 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 SKR மோகன் சாமி குமார், Thirumalai MRK Kannan, London KV Ramasamy அவர்களுடைய மாடு. இரண்டாவது
அண்ணா இறக்கிறேன் இறக்கிறேன் இறக்கிறேன்.
இடத்து மாடு பாயும் தள்ளி.